ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஊண்டு இருந்த முடி இவ்வளவு நீளமாக வளர்கிறதுக்கு காரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? உங்கள் ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகுறதுக்கும் நீளமாக ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் சீக்ரெட் உங்கள் கிச்சனில் தான் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஜஸ்ட் இந்த சீரமில் இருக்குது மேஜிக். 2 மினிட்ஸில் ஃபுல் hairgrowth சீக்ரெட்டையும் சொல்கிறேன். காஸ்ட்லி சீரமே வேணாம், இந்த சிம்பிள் ஹேர் பேக் தான் உங்கள் முடிக்கு லைஃப் கொடுக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரிப்ஷன் முக்கியம் பிகிலே. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹேர் ஃபால்க்கு பாய் பாய், இனி பேபி ஹேர்க்கு ஹாய் ஹாய். டெய்லியும் தலை சீவும் போது முடி கொத்து கொத்தாக கொட்டுதுன்னு டென்ஷன் ஆகுறீங்களா? எனக்கும் அதே ப்ராப்ளம் தாங்க இருந்துச்சு. பட் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சேஞ்சஸ்னு நிறைய பேபி ஹேர்ஸ் வந்திருக்கு. முடி கேப்பே இல்லாமல் அடர்த்தியாக வளர்ந்த மாதிரி இருக்குது. முடி நீளமாக ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. பொடுகு பிரச்சனை தீர்ந்துருக்கு. மொத்தத்தில் நேச்சுரல் டாக்டர் ஃபார் your ஹேர்னு certificate கொடுக்குற அளவுக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு முக்கியமாக பயன்படக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான் இந்த சின்ன வெங்காயம். பேர் என்னமோ சின்ன வெங்காயங்க, பட் பெனிஃபிட்ஸ் ரொம்ப பெருசு. ஃபஸ்ட்டு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வாஷ் பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி கல்லாவை லைட்டாக ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிட வேணாம். ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி அந்த ஜூஸை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
ஏன்னா ஆனியனில் சல்ஃபர் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால உங்களுடைய பிளட் ஃப்ளோவை அதிகப்படுத்தி ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் hairgrowth ஆகிறதுக்கு, அதுவும் ஸ்ட்ராங்காக முடி வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஆனியனில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு பேபி ஹேர் வர்றது கேரண்டியாக நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஆனியன் பார்த்திங்க அப்படின்னா ஆன்டி பாக்டீரியலாக இருக்கிறதுனால ஸ்கேல்ப்பு வரைக்கும் போய் க்ளீன் பண்ணி பொடுகு பூஞ்சை தொற்றுனால உங்களுக்கு முடி வளராமல் இருந்தாலும் அந்த பிரச்சனையை கூட ரெக்கவர் பண்ணி கொடுக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய இந்த ஹேர் பேக் பார்த்திங்க அப்படின்னா வீக்லி ட்வைஸ் நீங்கள் நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க ஒரு 10 நிமிஷம். இதை மசாஜ் பண்ணி விட்டு ஒரு கொண்டையை போட்டுட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எவ்வளோ டைம் வேணாலும் நீங்கள் விட்டுக்கலாம், தப்பே கிடையாது. போட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் விட்டுட்டு ஷாம்பு எல்லாம் எதுவுமே போடாமல் ப்ளைன் வாட்டரில் நீங்கள் எங்கள் ஹேரை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு
ஃபஸ்ட்டு வாஷ்லேயே உங்களுக்கு செம்ம டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுடைய பேபி ஹேரெல்லாம் லைட்டாக க்ரோ ஆன மாதிரி தெரியும். உங்கள் ஹேர் லென்த்தும் ஹையான மாதிரி தெரியும். இந்த லைவாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் லைவ் ரிசல்ட்டு தான் உங்களுக்கு புரியும், பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் உங்களை இந்த சாதாரண ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.